இந்த ஐடியா இன்னும் செட் ஆகல. அப்பா விளக்கமா தைக்கல. வாங்க, பாய் பாய்.
சீமாத்தெல்லாம் இப்படி களைச்சி போட்டு வச்சிட்டேன். ஆ, அது இப்போ அந்த ஆடெல்லாம் இது பண்ணி விட்ரும்.
ஏய் போடி இந்த பக்கம் போடி. ஐயா தொடவே ஒரு மாதிரி இருப்பாங்கம்மா.
என்னாச்சு? ஏ ஒரு நல்லா பிடிச்சி ரெண்டு கையிலையும் பிடிச்சி அள்ளிட்டு போகணுன்னா போகிற வழியில இறஞ்சிக்கிட்டே போகும்.
எல்லாம் எடுத்துட்டு போதியா?
ரெண்டு கையிலையும் பிடிச்சி சேர்த்து அள்ளிட்டு போ. எவ்வளோ இது அள்ளிட்டு போயிட்டீங்கன்னா கொஞ்சம் தானே.
ஏ கல்கி, நீ அள்ளிட்டு வாடி.
நல்லா கூட்டுறேன்னு சொல்லிச்சுல்ல, போ.
ஐயா
கல்கி என்ன பண்ணுற?
குத்தாட்ட
கூட்டுங்க கூட்டுங்க.
அதெல்லாம் கூட்டல, நம்பிடாதீங்க. நான் கூட்டிட்டாடி, நீ ஒரு பண்ணிக்காடி. அம்மா இங்க வாங்க வாங்க, இங்க வழியில வழியில.
வெயில் அடிக்குதா?
ம், அது காட்டுங்க.
சரி, தியா அதை எங்கே கொண்டு போய் போடுறான்னு பார்க்கலாம். ம்,
அந்த காண்டத்தை போடுவேன்.
காட்டலையா?
ம்
ஏன் தியா அங்கே இருக்கிற கொண்டு இங்கே போட்டுட்ருக்க? ஆ,
அப்பதான் எங்க புல்லு வளராது.
யார் சொன்னாங்க?
அப்பா
இது
இதுல பாதி அங்க, அதுக்கப்புறம் இங்க இங்க இதெல்லாம் அதுல இருந்து நான் போட்டேன், இது நான் போட்டேன், இது நான் போட்டேன், இதுவும் இதுவும் நான் போட்டேன்.
ம் ம்
இதெல்லாம் அந்த போச்சு.
இதெல்லாம் இப்போ போட்டிங்களா?
காஞ்சி போனதுதா. இதெல்லாம் எப்போ போட்டது? இது நான் போட்டேன், அது நான் தான் போட்டேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் இது போட்டேன், இது போட்டேன். மித்ததெல்லாம் அண்ணன் போட்டாங்க.
இதெல்லாம் காஞ்சிடுச்சுல்ல?
ம், காஞ்சாதான் புல்லுலாம் வளராது. கையெல்லாம் எப்படி ஆகிப்போச்சு.
இங்கே
நாத்தமாக மாட்டிது, நாத்தமாக அடிக்கும் கையெல்லாம்.
முடியாதாம்மா?
அது சும்மா கேமரா இருக்குமா?
கல்கி தான் சூப்பராக வேலை செஞ்சிட்ருக்குது.
எது இது?
ஆமாம்
விசில் அடிச்சிட்டு இருக்குது. இது உங்க ஊர்ல வேலை செஞ்சுட்டு இருக்கு.
ஆமாம்,
சுபா சாமி, அம்மாக்கும் பிள்ளைக்கும் பாசமா பாசமா வேண்டாம்.
இது இது பூரா கல்கி தான் அள்ளி போட்டுச்சாமா.
எது?
ஆமாம்.
அடி பாவி.
ஏய், நீயே இப்போ கடைசியாக தான் வந்த, அதுக்கு நான் தான் இது போட்டேன்.
ஆ, நான் தான் இப்ப இந்த பத்து பதினொன்னு இதோட சேர்த்தா பன்னெண்டு தடவை போடுறேன்.
ஆ,
பொருளுக்கெல்லாம் தியா இந்த போய் ஓட்ட ஜல்லி போடுவோம். நீ தாண்டி ஓட்ட சட்டி.
ம், ஏ ஏமாற்றிட்டே இருக்கால்லடா, வேலையே செய்ய மாட்டேங்கிறா.
ஏய், வாயில வைக்காத, தள்ளிட்டா ஜோப்பில் வை.
அந்த சட்டி எடுத்து சட்டிக்குள்ளே அள்ளி போடல. நாங்கள் பச்சை கலர் ரவுண்டு ஃபேஷன் இருக்குமா, அதை எடுத்து வந்து அதுக்குள்ளே போடலாம்.
ஆ, பேஷன் எடுத்து. ஆ, இதுல குச்சிதாம்மா இருக்கு.
சரி விடுங்க, வந்து எப்படியே கொண்டு போட்டு
பேஷன் போயிட்டு வரலாம், அள்ளி போடலாம்.
ம் அது நீ தான் போய் கொட்டு வர.
ம்
நம்ம ஜோப்பே இல்ல.
அதனால தான் கொட்ட முடியாதியா? முடியாது, கொட்ட மாட்டேன்
அம்மா அந்த பையன் நம்ம கொட்டணும், எனக்கு
ஆ
கொட்ட மாட்டேன் கொட்ட மாட்டேன் கொட்ட மாட்டேன் கொட்ட மாட்டேன்.
தெரியாது சார். அதான் எனக்கு தெரியாது. சொல்லிட்டு சொல்லிட்டு ஜோப் இருக்கு பின்னாடி. கொத்த பாத்த கொத்த மாட்ட ஜோப். வாடியா வா வாடியா வா. வாத்தாடி வந்து ஒரு ஒரு இல்லாட்டி நீ தாண்டி ஒண்ணுக்கு வந்து அப்பா வந்து என்ன பண்ண போற? முட்டி போடும்ல, முட்டி
ஐயோ
ஆ!
அப்பா வந்து திட்ட போகிறாரு.
என்ன வேலை? அள்ளி போடு. அம்மா, இதெல்லாம் அண்ணன் தான் அள்ளி போடணும்.
ம்
நான் நீ தள்ளி போடு. அக்கு புஸ்கு அப்பல வேட, நீ வந்து அள்ளி போடுறீ. ஏ ஓட்ட வண்டி, ஓட்ட சட்டி வந்து அள்ளி போடுறீ. நீ தாண்டி ஒண்ணுக்கு வண்டி. ஏய் நான் கொட்டு
கல்கி அந்த விளக்கு மரத்தை வை. கல்கி கல்கி அந்த விளக்கு மரம் எடுத்து வையே.
ஆ
டேய்
அவ தங்கச்சி தான் காது கேட்கலல்ல.
ஆ எடுத்து வை அது. டேய் இப்போ நான் அள்ளி போட சொன்னா ஏன் இப்படி பண்ணிட்டுருக்கு?
போட்டு போட்டு
அந்த பையனா
எல்லாரும் நீ வந்து
க்ளீன் அவுட்.
கொட்டுனா.
பண்ண முடியாதுன்ட்டேன்.
ஆ அதெல்லாம் தெரியாது போ.
உனக்கு குச்சி மட்டும் தான் அள்ளி போட சொன்னாங்கல்ல.
தெரியாதே தெரியாதே தெரியாதே
ஏய் செவிடி
தெரியாதே.
கையில் ஏதோ அப்படியே ஒட்டிக்கிற மாதிரியே அள்ளி போடுறா.
நான் ஏற்கனவே
ஆ
பாருங்க, இப்போ என் கையெல்லாம் பாருங்க,
ஒட்டிக்கிச்சுமா.
ஆ
அண்ணா தான் நிறைய ஒட்டிக்கிறேன். அண்ணா கை காட்டு. உமா எல்லாம் ஒட்டிக்கிறேன். தங்கச்சியும் அண்ணனும் பா போடா, போய் அள்ளி போட்டுடா போடா.
போட மாட்டேன்ட்டேன்.
மா
தூக்கு தூக்கு, பக்கெட் தூக்க முடியுதான்னு பார்க்கலாம். தூக்கு பார்க்கலாம்.
எல்லா வேலையும் என்ன செய்ய சொல்றீங்க? அந்த பையன் பெட்டி எதனா உட்காந்துட்டு இருக்கிறான்.
வெட்டிட்டு உட்காந்துருக்குறான். எடு பக்கெட் எடு.
சாமி முதல்ல ஒன்று இவ்வளோ ஓவரெல்லாம் பேசவே கூடாது. நீட்டா பண்ணோடனே ஓட.
எது கிழவி மாதிரி பேசிட்டு இருக்கு.
நான் கிளம்புனா நீ கிளம்பா. ஏ டி கே ஏ டி K first அதான் நிமிஷம் தானே, அப்புறம் டி நிமிஷம் தான் சி நிமிஷம். அடிச்சுனா
குச்செல்லாம் மேலே பட்டுச்சுன்னா அவ்வளோதான்.
பட்டுச்சு. அடி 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 டியா அடி
டேய் கம்முடுடா, அவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒன்றும் பண்ணாத.
அடி இங்க வா வே இங்க வா. டியா அடி டியா அடி சுத்த டியா கா அழுவா.
ஈஸியாக தான் இருக்குது வேலை, கஷ்டமாக இருக்கா?
கஷ்டமா இருக்காவா?
ம்
அவங்களுக்கு வந்த அதைத்தான் என்ன வந்த மட்டும் கத்துக்கிட்டீங்க. நீங்க எப்பல இருந்து என்ன ஃபாலோ பண்றீங்க?
இப்போ தான்.
அவன் எங்க கொட்டுறது மறந்துட்டு. அப்பா பாய்ச்செடி பின்னாடி கொட்ட சொன்னாரு.
எங்கே கொட்ட சொன்னார்?
பாய்ச்செடி பின்னாடி.
பாக்குச்செடிக்கு பின்னாடியா?
ம்
அந்த அங்கே தண்ணி வரும், அது மேலேயே கொட்டாத.
ம் புரிஞ்சது. பா, என் அண்ணன் சும்மா சும்மா என்ன அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஆ, அந்த பையன் ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்கிறான். ஆமா, முதல் பையன் அம்மா அதிகமா செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாங்க, செல்லம். அதனாலதான் அந்த பையன் இப்படி பண்றான். இல்ல வேற கேமரா கேமரா வாங்க.
இப்போ ரவுத்தி பூலாம் கீழே விழுந்திருக்கு.
ம்
அதான் அங்கே இருக்குது பாரு, அதான் எல்லா கலரில் தான்.
இல்லை காஞ்சி போச்சுன்னா அவ்வளோதான்.
அதான் அவுத்தி பூ.
நான் இங்கே கூட பாருங்க, இங்கெல்லாம் நிறைய கிடக்கும்.
ம்
அம்மா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு பேராஷூட் படம் பார்க்க போகணுமா சொல்லிவிட்டேன்.
ம் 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 பாருங்கள் பாருங்கள். அப்புறம் அவனும் தான் வேலை செஞ்சிட்ருக்குறான். ம்
இப்போதான் சாரே ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ஏய் ஜால்ரா வாய் வச்சுட்டு இருக்கணும் கம்முன்னு.
ம்
அதே மாதிரி அவன் இப்பதான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான், அப்புறம் வேலை செய்யல. எல்லாம் அள்ளி போடுங்க, நான் கொட்டிட்டு வரேன்.
அள்ளி போட்டு போய் கொட்டு போ.
போடா.
அள்ளிலாம் போட தர முடியாது.
ஏய் அள்ளி போடுறா, அதுதான் கம்மியாக கொட்டிட்டு வராள்ல.
அள்ளி போட்டு போக சொல்லுங்கம்மா, அவன் கூட்டுறானாமாம்மா கை.
நீ கூட்டி அள்ளி போடு, அவ்வளோதான் வேலை முடிஞ்சது.
ஒரு படத்தை சார் பார்க்க முடியும். எங்க வீட்லயே ரொம்ப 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 சே சோம்பேறி அப்படின்னா கடைசி மேடம் மட்டும்தான் சொல்ல முடியும். அங்க காட்டுங்க கேமராவை. அங்க மட்டும்தான் மேம் எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க.
நீ தான் சாப்பிட்ற சாப்பிட்றனா அந்த எழுதியா?
காலையில எந்திரிப்பாங்க, நாலு ரவுண்ட் நடப்பாங்க, பாத்ரூம் போவாங்க, வந்துடுவாங்க. ப்ரஷ்ஷு அதுவும் ஒரு மணி நேரம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸ்கூலுக்கே ரெடி ஆகாது. நான் தான் தண்ணி எடுத்து விளாவி வைப்பேன். அப்போதான் அங்கேருந்து வந்து உள்ளே போய் குளிக்கும். குளிக்கிறது அரை குறை தான்.
வேலை ஒரு வேலை செய்யாது வீட்டில். ஸ்கூல் போயிட்டு வந்துருச்சுன்னா ஹோம்ஒர்க்கு கூட பென்சிலு இங்கே பாருங்க, இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துருக்கீங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு செவ்வாய்க்கிழமை பென்சில் இத்தனோ இத்தேழுண்டு தான் இருக்கும். அப்படி சீவு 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 எழுதும். லேசரு இங்கே பாருங்க, கொடுத்தா தொலைச்சிட்டு வந்துடும், இல்லை சின்னதாக்கிரும். ரெண்டுத்துல ஏதோ ஒன்று பண்ணிடும். ஷார்ப்னர் அது மட்டும்தான் ஒரு மாதத்துக்கு ஒன்று. அது ஒரு மாதத்துக்கு ரெண்டு ஷார்ப்னர் மாற்றுவோம். ஆனால் சரியான சோம்பேறி.
கல்கி அப்படியாடா? ம் அப்படியே.
கேமரா முன்னாடில உண்மையை சொல்லிட்டேன், நீயும் சொல்லு.
நீ பொய்யிட்ட சொல்ற வாத்தோண்டி கார் மாதிரி.
ஆமான்னு சொல்கிறான்.
ம்
இதுதான் ஜால்ரா, இதெல்லாம் நம்பிடாதீங்க.
இப்போ தியா சொன்னதெல்லாம் பொய்யாடா?
ஆமா,
உண்மை இல்லையா?
இல் இல்ல இல்ல அது ஒரு ஒரு நாளைக்கு அம்மா வீடு எடுத்து காமிப்பாங்க பாருங்க. ஆமா ஆமா பாருங்க பாருங்க, இது
நீ தான் தியா போய்க்காரி.
இதுக்கு தான் போய் காரின்னு பேர் வச்சலாமா?
அவன் தங்கச்சி. சி இது அண்ணா தங்கச்சி, அதாவது ரெண்டு பேரும் டிக்டேஷன். ம் ஆனா நானு அப்பாவோட தங்கச்சி,
அப்போ நீ யாரு? ம் ஆ போடுறான்.
சி அப்பாவோட பொண்ணு நான்.
இப்போ கொட்டு வந்தியா?
ஆ
அப்படியே அதில் கொட்டு போய் கொட்டு வா.
சரி, நான் கொஞ்ச நேரம் தண்ணி.
அஸ்கோ பஸ்கோ அப்பல போ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. ஓகே, இங்க பாருங்க, தங்கச்சி பார்த்து உண்மை சொன்னால் அது இன்னைக்கு மறந்துடக்கூடாது. பாய்
பாய்.
பாய்.